வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்வீட் வீடியோ தான். இது வந்து அல்வா. இந்த அல்வா நான் எப்படி செய்தனான்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் செய்ய போகிறேன். ஒரு ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து அல்வா தான் செய்ய போகிறேன். அதுக்கு நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பொருட்கள் ஒன்று பார்த்தீங்களான்னு சொன்னால் ஒரு சிம்பிளான பொருட்கள் தான். நான் ஒன்றரை கப்பு வந்து சோளன் மா எடுத்திருக்கிறேன், ரெண்டு கப்பு ஒயிட் சுகர் எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து ஃபுட் கலர் விடுவீனா, உங்களுக்கு விரும்பினா ஃபுட் கலர் விடலாம். நான் ஃபுட் கலர் விடாமல் தான் இன்றைக்கு நான் இந்த அல்வா ரெசிபி செய்ய போகிறேன். வாங்க இந்த அல்வா ரெசிபி நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து நாங்கள் இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற மாவை வந்து ஒரு கப்பில் இந்த மா கரைக்கக்கூடிய மாதிரி ஒரு டிஷ் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து இந்த சோளன் மாவு எல்லாத்தையும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து எல்லா மாவையும் நான் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நிறைய தண்ணி விட்டுட்டு கட்டியல் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நான் இப்போ ஒரு கப்பு தண்ணி தான் விட்டிருக்கிறேன். இதை விட்டு நீங்கள் முதல்ல நல்லா கரைச்செடுக்க வேணும், கட்டியல் இல்லாமல். இப்போ பாருங்க, கரைச்சிட்டேன். ஆனாலும் இன்னும் இதில் நான் ஒரு அரை கப்பு தண்ணி விட போகிறேன். தண்ணியை விட்டுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கப்பு தண்ணி விட்டு கரைச்சேன்னா இப்போ வந்து முக்கால் கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் விட்டு கரைச்சி கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் மாவை கரைச்சி எடுத்துட்டேன். இது இப்படியே இருக்கட்டுக்கம். எடுத்து வச்சிருக்கிற சுகரிலேயே நான் வந்து ஒரு மூன்றுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கொள்ளுங்க சுகர். சுகரை போட்டுட்டு நீங்கள் இனி அடுப்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு கொள்ளுங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி கொடுங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் பெற வேணும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும்.
இப்போ நாங்கள் கோல்டன் ப்ரௌன் பெரு வந்ததுக்கு அப்புறமாக நாங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சீனி பானி வந்து நல்லா முருகி வந்து கொண்டிருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும். இது இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்களன்னு சொன்னால் நல்லா கலர் மாறி வந்துடும், கோல்டன் ப்ரௌனாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தால் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்க, சீனி பானி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து கொண்டிருக்கு பாருங்க, எப்படி வருதுன்னு சொல்லி. இது என்ன நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும், அது வரையும் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி இருக்குது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் இதில் வந்து தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் தான் அந்த சீனி பானியை வந்து கல்லாகாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கலராக வந்திருக்குன்னு சொல்லி சீனி பானி பாருங்க. இப்போ இதில் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மீதி சீனி எல்லாத்தையும் இதுலேயே போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கம்பி பதம் பெறும் வரையில் நாங்கள் இந்த சீனி பானியை காய்ச்சி எடுக்க வேணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனி பானி நல்லா காய்ச்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பருவத்துக்கு வந்திருக்கு பாருங்க, கம்பி பருவத்துக்கு வந்திருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த சோளன் மாவை தண்ணி திருப்பி முறுக்கா நல்லபடியாக மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட வேணும், மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அவ்வளோ சோளன் மாவையும் இதில் கரைச்சதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். ஏனாண்டா அடி பிடிச்சிடும், கட்டி வத்திடும். இப்போ நீங்கள் கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி வருதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, அல்வா வந்து இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த பருவத்தில் வந்து உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நீங்கள் நெய் விட்டு கொள்ளலாம். நெய் விருப்பமானாக்கள் நெய் விட்டு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வாசனை இல்லாத எந்த ஒரு ஆயிலும் நீங்கள் விட்டு கொள்ளலாம். இப்போ வந்து நான் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். எனக்கு நெய் விருப்பம் இல்லைன்றபடியாக எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். எண்ணெயை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
கணக்கை வந்து எண்ணெயும் பிடிக்காது, கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்க்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த எண்ணெய் எல்லாத்தையும் இந்த அல்வா வந்து இழுத்து எடுத்துக்கொள்ளும். பிறகு நல்லா வெந்து வந்த உடனே அந்த எண்ணெய் முழுக்க திருப்பி அந்த அல்வா வந்து எண்ணெய் முழுக்க வெளியில் சிந்தும். அதுவரை நாங்கள் இப்படியே இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். நல்லா கண்ணாடி பருவம் வரும் வரையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு இருப்போம். இந்த எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா உள்வாங்கும். அதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெய் எல்லாம் உள்வாங்கிட்டுது. இப்போ இந்த இதில் வந்து நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கொள்கிறேன். ஏலக்காய் பவுடர் தான் போடுறேன் பாருங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நீங்கள் நெய் விடுறேன்டா நெய் விட்டுக்கொள்ளுங்க. நான் எண்ணெய் விட்ட வரைக்கும் பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா உள்வாங்கி எடுத்துட்டுது பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. கிறிஸ்மஸுக்கு வந்து நீங்கள் இந்த அல்வா செய்து பாருங்க. ஈஸியாகவே செய்யக்கூடிய ஒரு அல்வா ரெசிபி தான். நான் ஆல்ரெடி கிறிஸ்மஸ்ஸு நியூ இயருக்காக பலகாரங்கள் செய்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் இதில் வந்து தோச்சலச்சு வீடியோவையும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் கொடுக்குறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த அல்வா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நான் கலர் எதுவும் பாவிக்காம சீனி பானிலேயே காய்ச்சி கலர் எடுத்து செய்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, அல்வா வந்து ரெடி ஆகிருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த அல்வா ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பருவத்திலேயே நான் வந்து நட்ஸ் போடுறேன். நான் வந்து கஜு போடுறேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மாவெல்லாம் வெந்து அல்வா ரெடி ஆயினா இப்போ நாங்கள் விட்ட எண்ணெய் வந்து வெளியில் சிந்த வரும் பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் வந்து கசிஞ்சு வருது, பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ அடுப்பு ஓ பண்ணி கொள்ளுவோம் பாருங்க. சட்டியில எல்லாம் ஒட்டாமல் வருது. இப்போ விட்ட எண்ணெய் நல்லா வெளியில் வந்துட்டுது. நாங்கள் இப்போ இந்த அடுப்பை ஓ பண்ணிட்டு அல்வாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அல்வா போடுறதுக்கு நான் ஒரு பேப்பர் போட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதில் போட்டுக்கொள்கிறேன்.
இதை போட்டுட்டு நீங்கள் வடிவாக சமப்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்க. இது நல்லா கூழ் ஆற விட்டு தான் நாங்கள் வந்து பீஸ் போட வேணும். அப்போ கூழ் ஆற விட்டு பீஸ் போடும்போது நாங்கள் பார்க்கலாம் வீடியோவை.
இப்போ வந்து பாருங்கள், அல்வா ரெடி ஆகிட்டு. சில பேர் அப்படியே ஊற்றி வச்சு டிஷ்ஷில் போட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்து ரேயில் ஊற்றி கூழ் ஆற விட்டு பீஸ் போட்டு தான் நான் இந்த அல்வா வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், வெட்டும் போதே கத்தியில் ஒட்டாமல் வரும்போதே அல்வா பதம் ரெடியாக இருக்குது. பாருங்கள், பீஸ் போட்டிருக்கேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த அல்வா ரெசிபி பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friend.